எப்போ நமக்கு அந்த விஷயமும் அவங்கள விட ஒரு பெர்சன்டேஜ் அதிகமாக தெரியுதோ அப்போ அந்த விஷயத்தை வீழ்த்திடுவோம். அப்போ பிரம்மா தான் படைப்புக்கு உண்டான கடவுள். அப்போ நீங்கள் படைப்புக்கு உண்டான முடிச்சை நீங்கள் அவுக்க சொல்லி உங்களுக்குள்ளே இருக்கிற படைப்பு திறன், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கிரியேட்டிவிட்டி அன்லாக் ஆகிடும். நீங்கள் எவ்வளோ வேணால் நீங்கள் கற்பனை பண்ணலாம், எவ்வளோ வேணால் உருவாக்கம் செய்யலாம். அப்போ மணிப்பூராந்தகம் தான் அதோடைய கரு. அந்த விஷயம் ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், இந்த விஷயத்தில் இருக்கிற பின்புலங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது. அப்போ மணிப்பூராந்தகத்தை தாண்டி வந்த உடனே இருக்கக்கூடியது விஷ்ணு கிரந்தி. அந்த பாசம், அந்த பாசப்பிடைப்பு, யார் என்ன தப்பு பண்ணாலும் மறைக்கக்கூடியது தான் ஆக்ஞா சக்ரா. அப்போ அந்த சுயநலமற்று எல்லாரையும் ஒரே கண்ணோட்டத்தோடைய பார்க்கக்கூடிய உயர்ந்த நிலை. அப்போ விஷ்ணு கிரந்தி, ஏன்னா விஷ்ணு தான் காப்பவர். இப்போ காப்பாத்துறவங்களுக்கு இவன் நல்லவன், இப்போ ஒரு வெள்ளம் வருதுன்னா, இப்போ ரெஸ்கியூ வந்து காப்பாத்துறாங்கன்னா இவன் நல்லவன் கெட்டவன் பார்க்க மாட்டாங்க. ஒரு உயிர் அங்கே ஆபத்துல கிடக்குது, அப்போ அதை நம்ம காப்பாற்றணும். அப்போ காப்பவங்களுக்கு பாரபட்சம் இருக்கக்கூடாது. அப்போ அந்த பாரபட்சத்தினுடைய கடவுளாக்கக்கூடிய முடிச்சு அவுக்கக்குள்ள மற்றவங்க கிட்ட நீங்கள் பாரபட்சம் காட்ட மாட்டீங்க. யாரா இருந்தாலும் ஒரே மாதிரியாக நடத்தக்கூடிய தன்மை இருக்கும். அதுக்கப்புறம் ஆக்ஞா சக்னா இதை கடந்த உடனே இருக்கக்கூடியது தான் ருத்ர கிரந்தி. ஏன் சிவபெருமானுக்கு கழுத்தில் இருக்கக்கூடிய பாகம் நீளமாக இருக்குன்னா இதான் மெயின் ரீசன். அவர் அமிர்தம் சாப்பிட்டாரு, நீளமாக இருக்கிறது இருந்தாலும் சிவபெருமான் அந்த குண்டலினி சக்தி அவருக்கு ஃபஸ்ட்டு கிராஸ் ஆன இடமே என்னன்னா விசுக்தி தான். இது வரையேங்கிறதை வரணும் விசுக்தி. அதனால தான் சிவபெருமானுக்கு நீளமாக இருக்கு. அப்படி ருத்ரனாக இருக்கக்கூடிய அப்ப பாரபட்சம் பார்க்காம இருந்து எது நல்லது எது கெட்டது, யாரு நல்லது செஞ்சிருக்கா யாரு கெட்டது செஞ்சிருக்காங்கிற தன்மையை அறிகிறது இருக்குல்ல, அப்ப அது அந்த நிலை ஈஸ்வரனுக்குரியது, பரமேஸ்வரனுக்குரியது. அதை கடந்து நம்ம போனக்கப்புறம்தான் ஆக்ஞா சக்ரா. இந்த ஆக்ஞா சக்ரால நம்மளுடைய அந்த நிலையை அறிஞ்ச உடனே சகசிரதலவத்மத்தில் தான் சிவபெருமான் இருப்பார். அம்பாள் போய் அங்கே எப்ப இணையிறாங்களோ அதுதான் உண்மையான பார்வதி பரமேஸ்வர திருக்கல்யாணம். எப்ப இங்கு கீழே இருக்கக்கூடிய சக்தி மேலே இருக்கக்கூடிய பரமேஸ்வரனை அடையுதோ அப்பதான் உங்களுக்கு முக்தி. அடுத்து நீங்க ஆசைப்பட்டா கூட அடுத்த ஜென்மாவுக்கு உங்களுக்கு பிறப்பே கிடையாது, அவ்வளவுதான். இப்ப இந்த நிலையை கொடுக்கக்கூடிய அப்ப இந்த ப்ராசஸுக்கு அம்பாள் எப்படி இருப்பா? இப்ப அப்படியே மந்திரத்துக்கு வருவோம். 105வது நாமா பாருங்க. சகஸ்ரா.